திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கு ஒரு அரசியல் கட்சியின் கூட்டத்தை விட மிக அதிகமாக இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய கொங்கு நாடு வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, எங்கு நோக்கினும் மக்கள் வெள்ளம் என்று சமீப காலத்தில் நாங்கள் ஒரு இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததே இல்லை. உண்மையிலேயே இந்த பெரிய பரந்த வெளியை மக்கள் தலைகளாக மாற்றி இருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பெண்கள் இருக்கிறாங்க கூட்டத்தில்,
ம்
அதனாலேயே பேச பயமாக இருக்கு.
வீட்டுக்கு போயிரும் செய்தி.
வீட்டுக்கு போகிறது பயம் இல்லை, இந்த கூட்டத்திலிருந்து தப்பிச்சு போகிறதுக்கு தான் பயமாக இருக்கு.
ஆ சரி.
ஏன்னா ஆண்கள் எல்லாரும் பூச்சாண்டிகளாம்.
ஆ
இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பூச்சாண்டிகளுக்கும் வணக்கம். சின்ன பிள்ளையில அவங்க அம்மா சொன்னாங்களா, பூச்சாண்டி கையில் பிடிச்சி கொடுத்துருவோம்னாங்களாம். இருபத்தஞ்சி வயசில் அந்த பூச்சாண்டி கிடச்சிருக்கான், எந்த கிறுக்கு பயலோ ஒருத்தன். அந்த பூச்சாண்டியை அவனாக வந்து நிற்கலை, இந்த பொண்ணோடைய அப்பா தேடி தேடி வந்தார். ஜாதக கட்டை தூக்கிட்டு, ஐயா என்கிட்ட ஒரு பொண்ணு இருக்கு, இருந்ததா இல்லையா? இந்த பூச்சாண்டி எல்லா பூச்சாண்டிட்டையும் கேட்குறேன், நீங்களா போய் உங்கள் மாமனார் காலில் விழுந்தீங்களா, இல்லை மாமனார் ஆள் அனுப்பி ஆள் அனுப்பி அந்த பையன் நல்ல பையனாக தெரிகிறான், ராஜ்குமார் வீட்டில் அப்படி தானே வந்திருக்கோம், வாத்தியார் வேலை வேற வந்துருச்சு, எப்படியாவது இந்த ஒன்றும் தெரியாத பாப்பாவை, ஒரு வேலையும் செய்ய தெரியாத ஒரு பரதேசிய, ஏங்க எங்களை பூச்சாண்டின்னா நாங்கள் சொல்லித்தானங்க ஆவோம், எப்படியாவது பிடிச்சி கொடுத்துடணும்னு சொல்லித்தானங்க வந்திருக்கிறாரு. கேட்டால் அந்த அணியில் ரெண்டு பேரும் என்ன வேகம்யா, எங்களை பார்த்தா பாவமாக இருக்குது. அப்புறம் ரெண்டு பேர் பழனியில் சாமியாராக போய் பேசியிருக்கிறாங்க. ஒருத்தன் காதலிச்சு போனவன், ஒருத்தன் கல்யாணம் பண்ணி போனவன். அதுக்கு கவிதா ஜவஹர் கேட்குறாங்க, அந்த பெண்கள் மட்டும் சாமியாராக போனார்களா? அவ ஏன் போவா, அவ தானே அனுப்புனவ.
அனுப்புனவன் எதுக்கே போறா? அவன் மட்டும் சாமியாரா போனான்னா அவன் திரும்பி வந்துடுவான். அது சொல்ல முடியாது. அப்படி கூட சில பெண்கள் இருப்பாங்க, அவனை சாமியார் ஆனாலும் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன், அங்கேயும் போய் பக்கத்துலேயே உட்காருவேன்னு பண்ணாலும் பண்ணலாமா? நீங்கள் வேற சொல்லி விட்டீங்க, இது எத்தனை வீட்டில் பிரச்சனையாக போதும். அதில் அவங்க சொல்கிற அறிவாளித்தனமான சிந்தனையை பாருங்க. தோசையை பிச்சு பிச்சுத்தானே திங்கிறீர்கள், அதுக்காக அப்படியே உருட்டி உள்ளே தள்ளுறதுக்கு எங்கன்னா என்னையா அது வாயா வேற என்னம்மா? ஏம்மா இட்லியையும் தான் பிச்சு பிச்சு சாப்பிட்றோம். என்னங்க கரெக்ட் தானேங்க? இந்த இத்தனை இந்த பூச்சாண்டிகளுக்கு தான் ஒன்றும் தெரியலை. இந்த புண்ணியவதிகளாவது இட்லியை இனிமேல் பிச்சு பிச்சு சுடலாம்ல. இட்லி அவிக்கும் போது பிச்சு பிச்சு அவிக்கலாம்லம்மா. கேட்டால் நீங்கள் பிச்சு பிச்சு தானே திங்க போகிறீர்கள். ஏம்மா அந்த எட்டுக்கை அம்மனில் வந்து எப்படிம்மா உங்களுக்கு இவ்வளவு புத்திசாலித்தனம் வந்தது? அப்புறம் ஏய் நீங்கள் எல்லாரும் நியாயமாக யோசிங்க. நடுராத்திரி ஆயிடுச்சுன்றதுனால என்ன வேணாலும் பேசப்படாது. பெண்கள்லாம் துறவிகளாமியா? ஐயா நீங்கள்லாம் யோசிச்சு பாருங்க ஐயா. ஐம்பது பவுனு நகை இருக்குது, அறுபது சேலை இருக்குது. இவங்க தான் துறவிகளா?
அது பத்தலைன்னு வேற சொல்கிறாங்கய்யா.
காவி கலர்லேயே அஞ்சு பட்டு புடவை இருக்கியா?
ஆ
இது வெறும் காவி கட்டினவன் துறவியா? காவி கலர்ல அஞ்சு பட்டு புடவை வச்சிருக்கிற ஆள் துறவியா?
ஆ
யார் யா துறவி? ஏம்மா துறவின்ற பேரையே கெடுத்துட்டீங்களம்மா. அப்புறம் சார் கவிதா ஜவஹர் வந்து என்ன வேணாலும் சொல்லலாம். எழுபதனாயிரம் பேருக்கு இன்னைக்கு ராத்திரி சாப்பாடு போட்டிருக்குன்னு விழா கமிட்டியில் சொல்கிறாங்க. எனக்கு தெரிய இவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுற ஒரு மாபெரும் அமைப்பு இந்த திருக்கோயிலினுடைய அமைப்பு தான். எழுபதனாயிரம் பேருங்க இன்னைக்கு இரவு சாப்பாடு.
ம்
இதை சமைக்கிற சமயக்காரர் இப்போ என்ன பண்ணுவார்? இப்போ நீங்கள் அவரை போய் தேடி பாருங்கள், கூட்டுவாங்க. இல்லாட்டி அவர் நான் இங்கே சாப்பிட மாட்டேன். எழுபதனாயிரம் பேர் சாப்பிட்ட பிறகு இங்கேருந்து கிளம்பி ஈரோட்டில் போய் என் வீட்டுக்காரம்மா ரசம் வச்சிருப்பான். அந்த ரசத்தை தலையில் கொட்டிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவேன். ஏம்மா ஏதாவது சொல்கிறது நியாயமாக பேசுங்கம்மா. எழுபதாயிரம் பேருக்கு சாப்பாடு போட்டாலும் எழுபதனாயிரத்தி ஒன்று சாப்பிட மாட்டாரா? இவர் எழுபதனாயிரம் பேருக்கு போடும்போது அந்த மாதிரி ரசம் வச்சுட்டு ராத்திரி பூரா தூங்காமல் உட்காந்துருக்குமா. எப்போ வருவார் எப்போ வருவார்? ஏம்மா இப்படி பில்டப் பண்ணுறீங்க? கணவன்னா என்ன உங்களுக்கெல்லாம் கிறுக்க மாதிரி ஆயிடுச்சா? அவன் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால தான் வீடு நல்லா இருக்குன்னு மேடையிலையாவது சொல்லுங்கம்மா. நீங்கள் பிள்ளைங்க முன்னாடி சொல்கிறது இல்லை. நீங்கள் மட்டும் பிள்ளை பிள்ளைங்க முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா அவன் நல்லா இருந்திருப்பான். என்ன பேச்சு! நாங்கள் சீரியல் பார்க்கிறோம். மைக்கு வேற தொண்டே பிடிக்குது ஐயா.
அது ஒரு செட்டப்பாக இருக்கும், சொல்லி விட்டுருப்பாங்க.
என்ன செட்டப்போ அதில் ஐயா, நீங்கள் எல்லாரும் ட்ராவல் பண்ணுறீங்க ரோட்டில், ரோடு போடுறதை இப்போ நீங்கள் பார்த்துருக்குறீங்க. அவர் சொன்னார், யார் ஐயா ஊதுறது? ஏய்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.